அதே மாதிரி மக்களாகிய தம்பி நீங்க அறுத்து நீங்க தள்ளிருங்க, அதை நான் பார்க்கணும். பெரியவர்களே, தாய்மார்களை நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம
நல்லா டெவலப் ஆகி உங்களுக்கு சகல வசதிகளும் கிடைக்கணும்னா புரட்சி தலைவி அம்மா ஆசி பெற்ற வேட்பாளர் செந்தில் பாலாஜி எனக்கு இரட்டை இலை சின்னத்துல போட்டா தான் இப்ப இருக்கிற மாதிரியே எப்பயுமே பிரைட்டா இருப்பீங்க.
அறுத்து நீங்க தள்ளிருங்க, அதை நான் பார்க்கணும். பெரியவர்களே, தாய்மார்களை நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம தம்பி
ஆனா இன்னைக்கு 2011 தேர்தல் அறிக்கையில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னாங்களோ அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றின ஒரே தலைவி, உன்னத தலைவி, அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான்.
மோடி வந்து ஆப்பு வச்சார். ஆப்பு வச்சாருன்னா நம்மளையும் சேர்த்து ஆப்பு வச்சார். அது பெரிய ஆப்பு, அது மாற்றவே முடியாத ஆப்பு. நமக்கு சில்லற ஆப்பு. இப்படி இப்படி இந்த கோடியை மாத்த முடியல. இப்ப ஸ்டாலின் முத வரவேற்றாரு, நான் வரவிருக்கிறேன்னு. ஐயோ அப்புறம் ஏழை கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டாங்க. இப்ப அது ஒரு வருஷம் நீடிக்கணுமா? எதுக்கு? அந்த கள்ள பணத்தை பூரா மாத்துறதுக்கு. தூசியில வந்துச்சுல, அந்த பணத்தை பூரா மாத்துறதுக்கு ஒரு வருஷம் அவகாசம் வேணும் அப்படின்னு.
அறிவாளி, இது திமுக எம்எல்ஏ இருக்கிற தொகுதி எப்படி நல்லா இருக்கும்? தொகுதி நல்லா இருக்கிறோம்னா எம்எல்ஏ சட்டசபைக்கு போகணும், அங்க பேசணும், கேள்வி கேட்கணும், நிதி வாங்கிட்டு வந்து இங்க வேலை பார்க்கணும். ஆனா உங்க எம்எல்ஏ சைன் போட்டு சம்பளம் வாங்குறதுக்காக மட்டுமே சட்டசபைக்கு வராரு. எதிரிங்க அழிக்கணும்னு நினைக்கிறது நம்ம அம்மாவை, புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச அதிமுகவை, நம்ம உயிர் மூச்சான ரெட்டை அலைய. நம்ம என்ன பதவிக்காகவும் பணத்துக்காகவும் வல போற திமுகன்னு நினைச்சாங்களா? தலைய கொடுத்தாவது இலைய காக்குற அதிமுக. நம்ம அம்மா குணத்துல தங்கம், கோபத்துல சிங்கம், தாங்கிறதுல பூமாதேவி, தப்பு செஞ்சா துர்காதேவி, பாசம் காட்டினா பனிமலை, வேஷம் போட்டா எரிமலை. மோதி பார்த்தவன் எல்லாம் முகவரி இல்லாம போனதுதான் சரித்திரம்.
யமனையும் பார்த்து சிரிச்சவங்க நம்ம அம்மா. எல்லா தடையும் ஜெயிச்சவங்க நம்ம அம்மா. தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ற மங்காத தங்கம் நம்ம அம்மா. மக்களுக்கு எதிராக மத்திய அரசு என்ன, அந்த மகேசனே வந்தாலும் எதிர்த்து நின்னு போராடி மக்களுக்கு நியாயத்தை வாங்கி தருவாங்க. நம்ம அம்மாவோட மூச்சு பேச்சு எல்லாமே மக்களை பத்தி தான். தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும், தமிழ் மக்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம அம்மாவோட மூச்சும் பேச்சும் நல்லாவே இருக்கும். மக்களோட வயித்தெரிச்சல்ல வாழ்ற.
அதனால அம்மா நிப்பாட்டி இருக்காங்க. உங்க பொண்ணான வாக்க, கண்ணான வாக்க, உங்க குழந்தைகள் வாக்க ரெட்டலை ரெட்டலைக்கு போட்டிருக்குன்னு விடைபெறுகிறேன்.